வணக்கம் Centum of students. Education is power. இந்த டேக்லைனுக்கு கரெக்டான ஒரு பாதை தான் இந்த பாதை. எதனால் அப்படின்னா நம்ம படித்து ஒரு அரசு அதிகாரியாக ஆக போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம ஒவ்வொரு ஸ்டெப் எடுப்போம் இல்லைங்களா? இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸில் என்ன அப்படின்னா ஆகஸ்ட் 19, ஓகேவா? ஆகஸ்ட் 19 பார்க்க போகிறோம். சென்டம் ஆப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சென்டம் ஆப்பில் ஆன்லைன் கிளாஸஸ் போய்கிட்டு இருக்கு. SSC and RRB banking exam, அதில் அல்காரிதம் டெஸ்ட்டும் நாங்கள் நிறையா டாபிக் வைஸ் ஜென்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி சென்டம் ஆப்போட அல்காரிதம் டெஸ்ட்டை நீங்கள் என்ரோல்மெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். August 19 2025. Okay, first question. அண்மையில் 12வது பதிப்பான இலங்கை இந்தியா பயிற்சி, ஓகேவா? இது ஒரு நேவல் பயிற்சின்னு சொல்லுவாங்க. நேவல் எக்ஸசைஸ் ஸ்லைனக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா ஸ்ரீலங்காவுக்கும், இலங்கைன்னு சொல்லியாச்சு, ஸ்ரீலங்காவுக்கும் விசஸ் இந்தியாவுக்கும் நடக்கிறது தான் இந்த எக்ஸசைஸ், ஓகேவா? அதுக்கு பேர் ஸ்லைனக்ஸ் 25. எங்க நடக்குது அப்படின்னா நம்ம இந்தியன் ஓஷன்ல நடக்குது. Sri Lanka Indian naval exercise SLINEX 25, ஓகேவா? இந்த டேக்லைனோட ஆரம்பிக்குது. வாங்க இதோட விளக்கத்தை என்னன்னு பார்த்துருவோம். ஸோ இதுதான் ஆன்சர். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இந்த நடக்கிறது என்ன அப்படின்னா கடற்படை பயிற்சி SLINEX exercise, Sri Lanka India naval எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. எந்த டேட்ல அப்படின்னா 14 and 18 August இந்த தேதியில நடக்குது, ஓகேவா? இதுல இந்தியால இருந்து என்ன ஒரு கப்பல் போய் கலந்துக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா INS Jyoti and INS Rana, இதை கேட்பாங்க, ஓகேவா? INS Rana, INS Jyoti. So இது இந்தியாவிலேருந்து கலந்துக்குது, INS Rana, INS Jyoti அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கைடட் மிசைல் டெஸ்ட்ராயர்னு சொல்லுவாங்க. மிசைலை அழிக்கும் கைடட் மிசைல் டெஸ்ட்ராயர். இது வந்து டேங்கர், ஓகேவா? ஸோ இதான் ஸ்லைனெக்ஸ் 25 12வது பதிப்புல பங்கேற்கு. ஓகே, இவ்வளவுதான். INS Rana, INS Jyoti படைப்பிரிவு தாங்கி, இது எல்லாமே சேர்ந்தது தான் இந்த எக்ஸசைஸ், ஓகேவா? இது எங்க நடக்குது அப்படின்னா ஹார்பர் ஃபேஸ் இன் கொலம்போ, ஓகேவா? Sea face in adjacent waters, இது எல்லாமே கொலம்போல தான் நடக்குது. ஓகே, கட்டமைப்பு கொலம்போவில் துறைமுகம் கட்டம் ஆகஸ்ட் 14, 16, அருகில் உள்ள கடலிலும் கடல் கட்டடம். ஸோ இது அனைத்திலும் இந்த இடத்துல தான் நடக்குது. ஓகே, இதுக்கு நம்ம ஒன்றும் அதுக்கப்புறம் இலங்கையை பத்தின சில ஃபேக்ட்ஸ். தலைநகர கொழும்பு, நாணயம் இலங்கை ரூபாய். ஜனாதிபதி இப்ப யார் இருக்காங்கன்னா அனுரா குமார் திசா நாயக்க இருக்காங்க. திசா நாயக்கே, அனுரா குமாரா திசா நாயக்கே அப்படிங்கிறவங்க இருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் ஹரிணி அமரசூர்யா. இலங்கையோட நடப்பு விவரங்கள்லாம் என்ன அப்படின்னா, நரேந்திர மோடி ரீசெண்டா இலங்கைக்கு மிக உயர்ந்த அரச விருது வாங்கியிருக்கிறாரு. அதுக்கு பேர் மித்ர விபூஷன். நம்ம நிறைய கரண்ட் அஃபேர்ஸ்லையும் பார்த்திருக்கோம். 2024ல இலங்கை நாட்டை முந்தி இந்தியா உலகின் இரண்டாவது பெரிய தேயிலை ஏற்றுமதியாளராக மாறுது. ஓகேங்களா? நாட்டை முந்தி இந்தியா. ஓகே, 2024ல தேயிலை. அப்புறம் இந்தியா மற்றும் இலங்கை இடையான வர்த்தகத்தை மேம்படுத்த இலங்கை இந்தியா வணிக சங்கம் லிபா அமைக்கப்பட இருக்கு. ஓகேவா? Sri Lanka India business association, Sri Lanka India business association, லிபானா Sri Lanka India business association, business association. ஓகேவா? லிபா அமைக்கப்பட இருக்கு. ஜூலை 21, 2025 அன்று அசோகா தூணின் பிரதி ஒன்று ஸ்ரீ சபூதி விஸ்வகரையில திறக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? அதே ரெப்ளிகா, அசோகா பில்லரோட ரெப்ளிகாவை வஸ்காடுவா ஸ்ரீ சுபூதி விகாரையா அப்படிங்கிற இடத்துல, ஓகேவா, விகாரையில் திறக்கப்பட இருக்கு. இதை நோட் பண்ணி வச்சுங்க, இது ரொம்ப முக்கியம். ஸோ வேற எதுவும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின், இது ஒன்றும் இல்லை. ஓகே, உக்ரைன் ரஷ்யா போருக்கு பிறகு அமெரிக்கா ஜனாதிபதியும் டொனால்டு ட்ரம்ப்பும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதினும் என்ன பண்றாங்க, சந்திக்கிறாங்க. எங்க அப்படின்னா அலாஸ்கா அமெரிக்கால ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. அலாஸ்கா சமிட்னு இதை சொல்லலாம். ஓகேவா? வாங்க இதோட டெஃபினேஷன் பார்த்துருவோம். புரியுதா? அலாஸ்கா அமெரிக்கால ரெண்டு நாட்டு தலைவர்களும் சந்திக்கிறாங்க. யாரு? யூஎஸ்ஏவோட டொனால்டு ட்ரம்ப்போ விசஸ் ரஷ்யாவோட விளாடிமிர் புதினோ. ஓகேவா? இரண்டும் பெரிய ஜாம்பவான்கள். உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடைய ஆகஸ்ட் 15, 16 இதை வந்து அலாஸ்கா சமிட்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அலாஸ்கா சமிட் அலாஸ்காவில் ஆன்கோரேஜில், அதாவது எங்க நடக்குது அப்படின்னா ஆன்கோரேஜி அலாஸ்கா அந்த இடத்துல நடக்குது. ஆன்கோரேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்கோ ரேஜ் அந்த இடத்துல இந்த மீட்டு நடக்குது. இந்த உச்சி மாநாட்டுல முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா உக்ரைன் ரஷ்யாக்கிடையே போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான போர் நிறுத்தம் மற்றும் அமைதி ஒப்பந்தம் குறித்து விவாதிப்பது தான் இது. ஓகேவா? மெயின் அப்ஜெக்டிவ் உக்ரைன் ரஷ்யா வர பீஸ் அக்ரிமெண்ட் மூலியமா முடிவுக்கு கொண்டு வர்றது. இந்த போர் 2022ல தொடங்கி பிறகு அமெரிக்காவிற்கு ரஷ்யாவிற்கு இடையே நடைபெற்ற முதல் உயர்மட்ட சந்திப்பு இதுதான் கடைசி. இதுதான் அடுத்து, அதுக்கு அடுத்தது உள்ளது. ஓகே, ஸோ வேற ஒன்றும் இல்லை.
அந்த ஊர் பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் அடுத்தது அண்மையில 80 வயதுல காலமான இல கணேசன், லா கணேசன் சொல்லுவாங்க. இவரு தஞ்சாவூரை சேர்ந்தவர். ஓகேவா? இவர் வந்து ஒரு பிஜேபி அலை பார்ட்டியை சேர்ந்தவர். என்ன அப்படின்னா மாநில ஆளுநராக எங்க இருந்தார்னா நாகாலாந்து. இவர் ஏஜி மூப்பின் காரணமாக இறந்து விட்டார். ஓகேவா? ஆர்பிச்சொரி. ஸோ இப்போ இவர் இல கணேசன் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஓகேவா? நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் சென்னையில தனது 80வது வயதுல காலமானார். அவர் நகர மருத்துவமனை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவரது உயிர் பிரிந்தது. அவ்வளவுதான். ஸோ இதுக்கு அதுக்கப்புறம் யார் வந்து அங்க இதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அஜயகுமார் பல்லா அப்படிங்கிறவரு அந்த கவர்னர் பதவியை என்ன பண்றாரு, அட்ஜசண்டா பாக்குறாரு. ஓகேவா? ஆக்டிங்கா. இப்ப சமீபத்துல யார் யாரெல்லாம் பெரிய ஆளுங்க இறந்தாங்கன்னா சிபு சோரன் இறந்துட்டாரு, ஜார்க்கண்டின் முன்னாள் முதல்வர். சத்யபால் மாலிக் இறந்துட்டாரு. டாக்டர் வீஸ் பேஸ் ஒலிம்பிக் ஹாக்கி பதக்கம் வென்றவர். அப்புறம் மேக்நாத் தேசாய் புகழ்பெற்ற பொருளாதார நிபுணர் மற்றும் இங்கிலாந்தின் லார்டு பிரபுன்னு சொல்லுவாங்க, அவரு இறந்துட்டாரு. அப்புறம் தூங்கும் இளவரசர் என்று பிரபலமாக அறியப்படும் இளவரசர் அல் வாலித் காலமானார். அதுக்கப்புறம் WW icon யாரு, கல்ச்சுரல் குல் குஹன். ஓகேவா? அவரு இறந்துட்டாரு. ஸோ கேரளாவின் முன்னாள் முதல்வர் VS Achuthanandan 101 வயதுல இறந்துட்டாரு. புகழ்பெற்ற நாடக ஆளுமை ரத்தன் தியாம் பத்மஸ்ரீ 1981 இருந்தார். உலகின் வயதான மாரத்தான் வீரர் பௌஜி சிங் இறந்தார். ஸோ இதெல்லாம் நமக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டா இம்பார்ட்டன்ட் தான். இதெல்லாம் பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நாலாவது என்ன அப்படின்னா அடுத்த தலைமுறை சுகாதார விஞ்ஞானிகளை ஊக்குவிக்கும் வகையில ஷைன் என்ற திட்டத்தை தொடங்கிய யாரு அப்படின்னா ICMRனு சொல்லுவாங்க. ஓகேவா? Who has launched the program called SHINE? Who has program inspire the next generation to the health scientist அப்படின்னு பார்த்தீங்கன்னா SHINE, science health innovation for the next gen explorers. Spend one day as the scientist in the ICMR. ICMR Indian Council of Medical Research அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் NITM, National Institute of Traditional Medicine. So இது ரெண்டுத்தையும் சேர்த்து தான் இது பண்றாங்க. இதுதான் இதோட இது ICMR, Indian Council of Medical Research launch பண்ணியிருக்கிறது என்னன்னா ஷைன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை. இது health and innovation for next generation explorer science, சைன்னா science health innovation for next explorers என்ற திட்டத்தை தொடங்கியிருக்கு. எதனால அப்படின்னா அடுத்த ஜென்ரேஷன் உள்ளவங்களுக்கு ஒரு நாள் சயின்டிஸ்ட் ஆகிற மாதிரி அவங்களுக்கு உற்சாகத்தை ஊட்டுறங்கிறதுக்காக. இந்த நாடு தழுவிய மாணவர் தொடர்பு திட்டம் மாணவர்களுக்கு சுகாதாரம் மற்றும் உயிர் மருத்துவ ஆராய்ச்சியை அறிமுகப்படுத்தும் நோக்கம் தான் இது. ஓகே, வேற எதுவும் இல்லை.
அப்புறம் அஞ்சாவது, இந்திய ரிசர்வ் வங்கியிடமிருந்து யூனிவர்சல் பேங்கிங் உரிமத்தை பெற்ற முதல் சிறு நிதி வங்கி எது? ஸோ சிறு நிதி எது அப்படின்னா ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க். ஓகேவா? ஏயு சிறு நிதி வங்கி, ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க். இந்த AU small finance bank. வாங்க இதோட டெஃபினேஷனை பார்த்துருவோம். இது என்ன? ஏயு சிறு நிதி வங்கி, ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க். இது ஒரு ஆர்பிஐ வந்து இதுக்கு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா principal approval to operate the universal பேங்கா இதை ஆப்ரேட் பண்றதுக்கு ஆர்பிஐ கொள்கை ரீதியான ஒப்புதலை வழங்க முடிவு செஞ்சிருக்கு. ஓகேவா? யூனிவர்சல் வங்கியாக. இதன் மூலம் ஏயு சிறுநிதி வங்கி இனி மற்ற வங்கிகளைப் போல அனைத்து வணிக நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளலாம். வணிக ஒரு பேங்கோட டியூட்டி என்ன அப்படின்னா டெபாசிட் வாங்குறது, லோன் கொடுக்கறது, ஓகேவா, பாண்ட் ப்ரொடியூஸ் பண்றது, இது எல்லாத்தையுமே யாரோட வேலை அப்படின்னா எஸ்எல்ஆர்ஆர், எஸ்எல்ஆருக்கு கிரியேட் பண்றது, சிஆர்ஆர் ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிறது. ஸோ டெய்லியும் டெபாசிட் அண்ட் லோனு வித் இன்ட்ரெஸ்ட்டுக்கு எல்லாமே மார்ட்கேஜ் லோனு, ஹவுஸ் லோன் வரைக்கும் கொடுக்கறது, அனைத்து விதமான லோனும் கொடுக்கறது தான் இது. ஓகேவா? ஒரு பேங்க்குக்கு வருமானமே லோனு தான், வர்ற இன்ட்ரெஸ்ட் மூலயமா தான். ஏயு சிறுநிதி வங்கி லிமிடெட் 2015 சிறுநிதி வங்கி உரிமத்தை பெற்றிருக்கு. ஓகே, இது ஏப்ரல் 2017 வங்கியாக சிறுநிதி வங்கியாக மாறியிருக்கு. ஸோ வேற ஒன்றும் இதுல இம்பார்ட்டன்ஸ் இல்லை. ஓகே, 2017லேருந்து small finance bank. Okay, AU. அதுக்கப்புறம் 2025 உலகின் மிக மதிப்புமிக்க கால்பந்து கிளப் எதுனா ரியல் மாட்ரிட். இது வந்து ஆறாவது questions. Most valuable club in the world அப்படின்னா ரியல் மாட்ரிட். ஏன்னா இவங்க தான் ஏகப்பட்ட மேட்சஸ் வின் பண்ணியிருப்பாங்க. அட் the same time இந்த கிளப் தான் அதிக வருமானமும் உள்ளது. இதோ பார்த்துங்க, பிராண்ட் ஃபைனான்ஸ் ஃபுட்பால் 50 2025 அறிக்கையின்படி யார் வந்து அதிக இதுனா ரியல் மாட்ரிட். ரியல் மாட்ரிட் 1.92 பில்லியன் யூரோ அளவுக்கு அதோட மதிப்பு இருக்கு. அப்புறம் எஃப்சி பார்சிலோனா. ஸோ இதில் தான் பார்சிலோனா தான் யாரு, மெஸ்ஸி இருப்பாரு, ரொனால்டோ இருப்பாரு, எல்லாருமே. மான்செஸ்டர் சிட்டி 1.45 பில்லியன், லிவர்பூலு 1.4 பில்லியன், பாரிஸ் செயின்ட் ஜெர்மன் பிஎஸ்ஜின்னு சொல்லுவாங்க 1.4 பில்லியன் அளவுக்கு சொத்து மதிப்போட மிக டாப் 5 வந்து இதில் தான் இருக்கு. ஓகே, அண்மையில லேன்யூ என்ற மனிதர்கள் பயணிக்கும் சந்திர லேண்டரின் முதல் சோதனை எந்த நாடு நடத்தியிருக்கு? லேன்யூ சைனா. ஓகேவா? இது ஒரு லேன்யூ லூனார் லேண்டர்னு சொல்லுவாங்க. லேன்யூனா சீனால ஒரு லூனார் லேண்டர். ஓகேவா? ஸோ இது இருக்கு பாரு. இது என்ன அப்படின்னா China will complete manned moon landing before 2030. இதை கம்ப்ளீட் பண்ண போறாங்க. ஓகே, கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன இருக்கு அப்படின்னா கண்டக்டட் வித் சோதனை ஓட்டமாக தான் இருக்கு. ஓகே, ஸோ இதான் சீனா வந்து லேன்யூ என்ற மனிதர்கள் பயணிக்கும் சந்திர லேண்டரின் முதல் சோதனையை வெற்றிகரமாக நிறைவு செஞ்சிருக்காங்க. இதுல பயணம் பண்ணி இந்த சோதனை 2030ஆம் ஆண்டிற்குள் விண்வெளி வீரர்கள் சந்திரனுக்கு அனுப்பும் சீனாவின் லட்சிய இலக்கிற்கு ஒரு முக்கியமான ஒரு மைல்கல்லா இருக்கும். இது பார்த்ததுதான். ஓகேவா? டெய்லியும் சீனாவோட தலைநகரம் பெய்ஜிங்கு, ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கு, சீனாவின் நடப்பு விவகாரங்கள்லாம் என்ன அப்படின்னா உலக போட்டிகளில் 12வது பதிப்பு கோமை புயல் அங்கதான் நடந்திருக்கு. 5 ஆண்டுகளுக்கு பிறகு சீன குடிமகளுக்கு சுற்றுலா விசாக்கள் அனுப்ப யாருக்கு இந்தியா அனுமதி கொடுத்திருக்கு. திபெத்தில் பிரம்மபுத்திரா ஆற்றின் மீது ஒரு ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் இது நடத்துறாங்க. 137 பில்லியன் அணை கட்ட சீனா ஒப்புதல் வழங்கியிருக்கு. உலகின் மிக விரைவான ரோபோவை சீனா அறிமுகப்படுத்தியிருக்கு. கார்பன் ஃபைபர் அதிவேக ரயிலை சீனா வெளியிட்டிருக்கு. ஓகே, ஸோ ஆகஸ்ட் 16 2022 அடல் பிஹாரி வாஜ்பாயின் எத்தனையாவது நினைவு தினம் அனுசரிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7வது வருடம். ஓகேவா? இவர் இறந்தது 2000. ஸோ அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் respect Shri Atal Bihari Vajpayee death anniversary எப்போ அப்படின்னா இது 7வது. ஓகேவா? இந்தியாவின் மிகவும் மதிக்கப்படும் தலைவர்கள் ஒருவரான அடல் பிஹாரி வாஜ்பாய். இவர் யாரு? Founder of BJP. Founder BJP. இவர் வந்து கவிஞர், எழுத்தாளர், பேச்சாளர் மற்றும் அரசியல்வாதி என பல திறன் கொண்ட வாஜ்பாய் 3 முறை இந்தியாவோட பிரதமராக இருந்திருக்கிறாரு. ஓகேவா? மேலும் பதவி காலத்தில் முழுமையாக முடித்த முதல் காங்கிரஸ் அல்லாத தலைவர் இவர் தான். இவரது முதல் பதவி காலம் 1996, 13 நாள் தான் ஃபர்ஸ்ட் இருந்தார். அதுக்கப்புறம் இரண்டாவது முறை 1998 to 99, 11 மாதங்கள், 13 4 11 மாதம் 1999 2004 வரை முழுமையாக இருந்தார். ஓகேவா? 2015 இந்தியாவின் மிக உயரிய குடிமகன் விருதான பாரத் ரத்னா அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ வேற ஒன்றும் அவரோடது இம்பார்ட்டன்ஸ் இல்லை. ஓகே, இங்க பாருங்க, இது என்ன அப்படின்னா 2021 தனது முதல் சர்வதேச சேலஞ்ச் பட்டத்தை வென்ற இந்தியாவின் பேட்மிண்டன் வீராங்கனை யாருன்னா தேவிகா சிகாக். அடுத்த பேட்மிண்டன் வீராங்கனை நம்ம நாட்டுக்கு களம் இறங்கியாச்சு. ஓகேவா? இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த இதை வாங்குறாங்க. இந்தியாவின் பேட்மிண்டன் வீராங்கனையான தேவி ஷிகாக் என்ன பண்ணியிருக்காங்கன்னா முதல் சர்வதேச சேலஞ்ச் பட்டத்தை வென்றிருக்கிறாரு. இவர் வந்து இபோவில் நடந்த 2025 மலேசிய சர்வதேச சேலஞ்ச் போட்டியில பெண்கள் ஒற்றையர் பிரிவில் இவர் இந்த விளையாட்டுல ஜெயிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இது எல்லாமே அந்த போட்டியில என்ன தேவிகா சிகாவுக்கு 15க்கு 12 என்ற புள்ளிகள்ல முடிஞ்சு இவர் அந்த பட்டத்தை வென்றிருக்கிறார். அவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி அவர் என்னென்ன பட்டம்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஸ்வீடிஷ் ஓபன் மற்றும் போர்ச்சுகல் இன்டர்நேஷனல் போட்டிகளில் பட்டங்களை வென்று இந்த இரண்டும் சர்வதேச தொடர் நிகழ்வுகளில் இது வந்து மூன்றாவது. ஓகேவா? ஸோ விளையாட்டு நடப்பு நிகழ்வுகள்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்னா 15வது ஹாக்கி இந்திய ஜூனியர் பெண்கள் சாம்பியன்ஷிப் போட்டி ஜார்க்கண்ட்ல நடக்குது. அதுக்கப்புறம் ஆசியா சர்ஃபிங் சாம்பியன்ஷிப் போட்டியில வெண்கல பதக்கம் ரமேஷ் புட்டிகால் வாங்கியிருக்கிறாரு. இதான் ஃபர்ஸ்ட் டைமு. ஓகே, இந்தியாவுக்கு ஃபர்ஸ்ட். வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஆஃப் லெஜெண்ட்ஸ்ல தென்னாப்பிரிக்கா வந்து என்னது வென்றிருக்கு. பெல்ஜியன் கிராண்ட் பிரிக்ஸ்ல ஆஸ்கார் பியாஸ்ட்ரி வின் பண்ணியிருக்கிறாரு. ஆசிய கோப்பை கிரிக்கெட்ல ஆண்களுக்கு 17வது பதிப்பு ஐக்கிய அரபு அமீரகம் நடக்க போகுது. ஃபைடு மகளிர்ல திவ்யா தேஷ்முக் வென்றிருக்காங்க செஸ்ல. அனஹத் சிங் 2025 உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப் போட்டியில வெண்கல பதக்கத்தை வாங்கியிருக்கிறாரு. Treatise of the remarkable Rohit என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னா கௌஷிக். ஸோ செஸ் இன்ஸ்போர்ட்ஸ் உலக கோப்பை அதுல மேக்னஸ் கார்ல்சன் என்ன பண்ணியிருக்கிறாரு? செஸ் இ ஸ்போர்ட்ஸ். ஓகேவா? அப்புறம் சர்வதேச வைஸ்லா மானியக் நினைவு நிகழ்வுல தங்கப்பதக்கம் அனுராணி பெற்றிருக்காங்க. ஸோ சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னா சஞ்சய் குப்தா. ஓகே, இவ்வளவுதான். அதுக்கப்புறம் அடுத்தது இந்தியாவின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்திய கொடியேற்றப்பட்ட சியாட்டலின் ஸ்பேஸ் நீடில் எவ்வளவு உயரம்? ஓகேவா? இது வந்து 605 அடி. ஸோ இங்க பாருங்க, சியாட்டல்ல. ஸோ சியாட்டில் ஸ்பேஸ் நீடில் அதுல இந்தியாவோட பிளாகை 79 சுதந்திர தினத்துக்காக கொண்டாடி இருக்காங்க. அதோட உயரம் எவ்வளோ அப்படின்னா 605 அடி. ஓகே, இது வந்து அமெரிக்காவின் அடையாளமா எதை சொல்றாங்க அப்படின்னா ஃபாரின் இந்தியன் நேஷன்ஸ் பிளாகை அமெரிக்கன் லேண்ட்மார்க்ல ஏத்துனது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. அதுக்கப்புறம் கன்சுலேட் ஜெனரல் சியாட்டில் வந்து இது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த ஸ்பேஸ் நீடில் 1962 கட்டப்பட்டிருக்கு. சிம்பிள் ஆஃப் சியாட்டில் ஸ்கைலைன் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லுவாங்க. ஸோ இவ்வளவுதான்.
அப்புறம் எஸ்பிஐயின் பொருளாதார ஆராய்ச்சி துறையின் அறிக்கையின்படி யூபிஐ பயன்பாட்டில் முதலிடத்தில் உள்ள மாநிலம், அதாவது யூனிஃபைட் பேமெண்ட் இருக்கு இல்லைங்களா, அதுல யார் வந்து அதிகமாக இருக்காங்கன்னா மகாராஷ்டிரா. அதாவது மும்பை இதுங்கெல்லாம் யூபிஐ டிரான்சாக்ஷன்ல யூனிஃபைடு பேமெண்ட் டிரான்சாக்ஷன் இவங்க தான் முதலிடம். ஸோ மகாராஷ்டிரா தான் இதில் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. எஸ்பிஐயின் பொருளாதார ஆராய்ச்சி துறையில இஆர்டி அறிக்கையின்படி, ஓகேவா, மகாராஷ்டிரா தொடர்ந்து கர்நாடகா, யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், தெலுங்கானா மற்றும் தமிழ்நாடு, இவங்க எல்லாமே அடுத்தடுத்த இடத்துல இருக்காங்க. எத்தனை பர்சன்டேஜ்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் 99.8%. ஞாபகம் வச்சுங்க. தமிழ்நாடு எவ்வளோன்னு கேட்டால் 4% யூபிஐ ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா நடப்பு நிகழ்வுகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருடா திருஷ்டி, அபியன், சந்த்வரி. ஸோ இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் டெய்லி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? லாஸ்ட் கொஸ்டின், டாப் பிராண்ட்ஸ் 2025 உலகளாவிய பிராண்ட் பட்டியலில் எந்த நிறுவனம் முதலிடத்துல இருக்கு? ஓகேவா? இந்த சிம்பிளை பார்த்தாலே உங்களுக்கு என்னது தெரிஞ்சிடும். இதுல என்ன சிம்பிள் இருக்கு? இது என்னது? மைக்ரோசாஃப்டா? இவங்க தான். இதெல்லாம் என்விடியாலாம், இதெல்லாம் என்ன சொல்லுவாங்க? அமேசான், கூகுள். 2005 குளோபல் பிராண்டில் டாப் பிராண்டுன்னு எதை சொல்றாங்கன்னா மைக்ரோசாஃப்ட். ஓகேவா? டாப் பிராண்ட்ஸ் யூனியன் நிறுவனம் ஷென்ஷன் சீனா நகரில் நடைபெற்ற 19வது சீன பிராண்ட்ஸ் விழாவில் யார் 500 உலகளாவிய பிராண்டுகளில் 225 பட்டியல யாருன்னா மைக்ரோசாஃப்ட் 1,62,506 பில்லியனும், என்விடியா 1,46,760 பில்லியனும், ஆப்பிள் 999 997 அந்த இதுலேயும், அமேசான், அப்புறம் கூகுள், ஓகேவா, ஆல்பாபெட்னு சொல்லுவாங்க. இது அனைத்துமே வந்து டாப் பிராண்டில் இருக்கு. ஓகே, ஸோ இந்த நியூஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நம்ம மேற்கொண்டு இந்த கரண்ட் அஃபேர்ஸை மெருகேற்றுவோம். ஸோ எஜுகேஷன் is பவர்னு சொல்லியிருக்கு. ஸோ நல்லா படிங்க, அதிகாரத்துக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.